ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பருப்பு இல்லாத ஒரு கீரை கடையில் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 10 சின்ன வெங்காயம், 2 பெரிய பச்சை மிளகா, ஒரு தக்காளி பழம் எடுத்திருக்கேன் பார்த்துக்கிடுங்க. இப்போ அந்த பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா ஆஞ்சிட்டு அதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி தண்ணி வடிய வச்சுட்டு இப்போ நான் வெறும் பாத்திரத்தில் தான் இதை வேக விட போகிறேன் பார்த்துக்கிடுங்க. ஓப்பனில் வச்சு தான் நம்ம வேக விடணும், மூடி போடக்கூடாது. இதை நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம வேக விடணும் பார்த்துக்கிடுங்க. நல்லா வெந்து வந்துடும். இந்த டைமில் நம்ம அதில் உள்ள தண்ணியெல்லாம் தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா நம்ம சூடாக இருக்கும்போது அந்த கீரையை கடைஞ்சாதான் நல்லா கடைபடும், ஆறிட்டுனா அது வந்து கடைபடாது. அதனால் இப்போ நம்ம தண்ணியை வடிச்சிட்டு நல்லா கடைஞ்சி எடுக்கணும். மற்ற வச்சு கடைய முடியலைன்னா நம்ம மிக்சி ஜாரில் வந்து அதை ஆற வச்சுட்டு பல்ஸ் மோடில் வச்சு 2 தடவை விட்டு எடுத்தோம்னா நல்லா கடைஞ்சி வந்துடும். நான் ஆனால் மத்து வச்சு கடைஞ்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம இதில் வந்து நம்மளுக்கு இப்போ தண்ணியாக வேணுன்னா தண்ணி அந்த வடித்து வச்ச தண்ணியை சேர்த்துக்கிடணும். இல்லை கட்டியாக இருந்ததுன்னா அப்படியே யூஸ் பண்ணலாம். நான் கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். இப்போ உப்பு போட்டுட்டு தேவையான அளவுக்கு அந்த கீரையிலேருந்து நம்ம வடித்த தண்ணியை வந்து நம்ம இது கூட சேர்த்து ஆட் பண்ணணும். மிச்சம் இருக்க அந்த தண்ணியை வந்து நம்ம ஒரு சூப்பாக ரெடி பண்ணி குடிச்சிக்கலாம். அதில் மிளகு, வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம் அதெல்லாம் தட்டி போட்டு நம்ம அதை ஒரு சூப்பாக குடிச்சிக்கலாம் மிச்சம் இருக்கதை. இப்போ நான் இதை வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லை கட்டியாகவும் இல்லாமல் நான் அதை கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்தோம்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். 2 காஞ்ச மிளகா, கடுகு, கண்டிப்பாக வெள்ளைப்பூடு போடணும், ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ ஜீரகம், வெங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து நம்ம இந்த கலவையில் கொட்டிட்டு ஒரு மூடி போட்டு டக்குன்னு மூடிடணும். எதுக்குன்னா அந்த தாளிப்போட வாசம் அப்போ தான் அந்த குழம்புல அப்படியே இருக்கும் கடைசி வரைக்கும். இப்போ ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. இதே மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.